கைது நடவடிக்கை எனக்கு தெரிஞ்ச அரசு போகாதுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா போனாங்க அப்படின்னா தமிழ்நாடு ஸ்தம்பிச்சிடும். இப்போ ஒரு நாள் வந்து அவரை கைது பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னா தாவேக்காவுடைய வளர்ச்சியை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது தமிழ்நாட்டில். ஆசிரியர்கள் போராட்டம் நடக்கும், செவிலியர்கள் போராட்டம் நடக்கும், அடுத்து வந்து போக்குவரத்து தொழிலாளர்கள் சங்கம் போராட்டம் நடக்கும், சாம்சங் பிரச்சனை இன்னும் தீரல அதுவும் போராட்டம் நடக்கும். இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டில் அதிமுகவுடைய பத்து ஆண்டு கால ஆட்சியில் நடக்காத போராட்டங்கள் அடுத்த ஒரு வருடத்தில் நடக்கும், பிரம்மாண்டமாக நடக்கும். அதுவும் vijay அண்ணா தலைமையில் நடக்கும். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, வரலாறு காணாத போராட்டங்கள் தமிழ்நாட்டில் நடக்க போது திமுக அரசை எதிர்த்து
எல்லாருமே பரந்தூரை சொல்லும்போது வேங்கை வயலும் வந்து சொல்லுவாங்க. அதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு தருணமாக வந்து கண்டிப்பாக இருக்கும். நான் சொன்ன நூறு பிரச்சனைகள் இல்லை, ஆயிரம் பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த ஆயிரம் பிரச்சனைகளும் தானாக வெளியே வரும். எப்படி உங்கள் கூட கூட்டணியில் சேர்ந்துக்கிட்டு ரெண்டு சீட்டு மூணு சீட்டு வாங்கிக்கிட்டு பொட்டிகளை வாங்கிக்கிட்டு நாங்கள் வந்து பொத்திக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஒரு ஒரு அரசியல் கட்சி அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு பேசுகிறாங்களா சட்டசபையில், இது வந்து மத்திய அரசு கையில் தான் இருக்குது. ஏன் இந்த வியாக்கானம்லாம் ஏழு வருஷமாக தெரியலையா? இன்னைக்கு பேசுகிறீங்கல்ல.
ரியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு நரேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன். நீங்கள்?
நல்லா இருக்கேன். இப்போது ஃபஸ்ட்டு வாழ்த்துக்கள்லேருந்து நேர்காணலை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்தியா கூட்டணிக்குலேருந்து vijay அவர்களுக்கு வந்து அழைப்பு வந்து வந்திருக்கு. கொடுத்துருக்க அழைப்பு வந்து காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி போகிறதா எதிர்பார்க்கலாமா எப்படி?
ஸோ பொங்கல் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ எல்லா பக்கமும் வழி பிறக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அழைப்பு அப்படின்றது இது ஒரு ஆரம்ப கட்டம் தான். நம்ம ஏற்கனவே நிறைய நேர்காணலில் பேசணும், அதை பேசும்போதெல்லாம் சொன்னேன். ஸோ எல்லா கூட்டணிக்கும் வந்து vijay அழைக்கிறதுக்கு ஆசை இருக்கும். vijay அவர்கள் எந்த கூட்டணிக்கு வருவார் அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லா கட்சிகளுக்கும் இருக்கும். தன்னுடைய கட்சியில் அந்த vijay அவர்களுடைய கூட்டணி இருக்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு. அது வந்து இப்போ ஆளுகின்ற பாஜகவுடனும் திமுகவுடனும் இருக்காதுன்றதுல அவர் தெளிவாக இருக்கார்.
ஆனால் இந்தியா கூட்டணியில் dmk இருக்கே.
இந்தியா கூட்டணியே முதல்ல இந்தியாவில் இருக்கான்னு தெரியல. நீங்கள் தமிழ்நாட்டை தாண்டி இந்தியா கூட்டணி எங்கே இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். வெஸ்ட் பெங்காலில் தனியாக போயாச்சு, டெல்லியில் தனியாக போயாச்சு, எல்லா இடங்கள்லையும் தெளிவாக அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, மக்களவை தேர்தலில் மட்டும்தான் நாங்கள் வந்து இந்தியா கூட்டணி, பாஜக எதிர்ப்புன்ற ஒற்றை நோக்கத்தில் தான் நாங்கள் வந்து ஒன்று சேர்ந்தோம். மாநிலங்கள்னு வரும்போது நாங்கள் தனித்தனியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த இடத்துல மாநிலங்கள் அப்படின்னு வரும்போது அந்தந்த கட்சிகள் தனியாக நிற்கிறது அப்படின்னு ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்கு இன்னைக்கு இருக்கிற நிலைக்கு வேற வழி இல்லாமல் திமுக கூட்டணியில் இணைகிறாங்க. அந்த திமுக கூட்டணியை அவங்க இன்னொரு பேராக வச்சு இந்தியா கூட்டணின்னு சொல்லிக்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ உண்மையிலேயே சொல்ல போனோம்னா அந்த கூட்டணி அப்படியே வந்து தலைமையை மாற்றிட்டு வர வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்குது. அதற்கான சரியான தலைமையை இப்போ தேர்ந்தெடுக்கிற ஒரு நேரத்தில் vijay அண்ணா அவர்கள் அதுக்கான சரியான ஆளாக இருக்காருன்னு நான் பார்க்குறேன்.
ஓகே, இந்த ஒரு இடத்துல இப்போ பரந்தூருக்கு vijay vijay அவர்கள் வந்து போகிறாங்க இல்லையா, அந்த விஷயம் வந்து இது வரைக்கும் எல்லாமே வந்து ஸ்மூத்தாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனுடைய கிளைமேக்ஸும் ஸ்மூத்தாக தான் இருக்கும் அப்படின்ட்டு நம்ம எடுத்துக்கலாமா, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நம்ம அலர்ட் ஆகிக்கணுமா?
ஸோ இந்த இடத்துல பரந்தூர் அவர் போகிறாரு. நம்ம நிறைய பேர் வந்து பேசுனாங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணுறாரா அப்படின்ற விமர்சனத்துக்கெல்லாம் ஒவ்வொரு விமர்சனத்துக்கும் தன்னுடைய செயல்பாடுகளால் அவர் முற்றுப்புள்ளி வச்சுக்கிட்டே வர்றாரு. நம்ம அதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம், ஒரு விஷயத்தில் வச்சு நம்ம பேசலை. ஸோ இப்போ பரந்தூர் விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா மக்களுடைய பிரச்சனைகள் மாநாடு முடிந்த உடனே நடந்த ஒரு அவங்களுடைய கட்சி கூட்டத்தில் மா தீர்மானமாகவும் போட்டாங்க. பரந்தூர் மக்களுக்கு எதிராக அந்த இடத்துல விமானம் நிலையம் வரக்கூடாது அப்படின்றத தீர்மானத்தில் ஏற்றுனாங்க. இப்போ அந்த மக்களை சந்திக்கிறதுக்காக போகிறாரு. ஸோ உண்மையிலேயே வந்து நம்ம இங்கே தெளிவாக பார்க்க வேண்டியது என்னன்னா, அவர் அந்த இடத்துல போராடுறதுக்கு போல போராடக்கூடிய மக்களை சந்தித்து அவங்க கிட்ட வந்து அவங்களுடைய குறைகளை கேட்க தான் போகிறாரு. அந்த குறைகளை அதுக்கப்புறமா அவங்க வந்து எப்படி அவங்க கட்சி மூலமாக தீர்க்கிறாங்களா, இல்லை வந்து அதை வழக்காக கொண்டு போகிறாங்களா, இல்லை உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகிறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். இதை வந்து போராட்ட வடிவமாக கொண்டு வந்தால் எந்த அளவுக்கு இதில் பாசிபிலிட்டிஸ் அதிகம் அப்படின்றதையும் வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க. இந்த போராட்ட களத்துக்கு போகிறாரு அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக ஊடக வெளிச்சம் அப்படின்றது ஒட்டுமொத்தமாக இந்தியாவுடைய ஒட்டுமொத்த ஊடக வெளிச்சமுமே அங்கே இருக்கும். கண்டிப்பாக நேஷனல் மீடியா வரைக்கும் அது பேசு பொருளாகும். ஏன்னா ஒரு விஷயம், ஒரு ஒரு மாணவியுடைய பாலியல் தொல்லை ஒரு விவகாரம், அதில் வந்து vijay அவர்கள் பேசினதுக்கப்புறம் அது வேற ஒரு பரிமாணத்துக்கு போச்சு. வெளியே வந்து கவர்னர்கிட்ட அது வந்து விமர்சனமாக மாறினாலும் சரி, இல்லை அது பேசு பொருள் ஆச்சு. பேசு பொருள் ஆனதுக்கப்புறம் அதில் வந்து அடுத்தடுத்த நகர்வுகள் நம்ம பார்க்குறோம். எல்லாருமே அந்த இடத்துல வந்து ஒரு அட்டென்ஷனை சீக் பண்ணுறதுக்காகவோ இல்லை வந்து அவங்களுடைய அரசியல் லாபத்துக்காகவும் அவங்க வந்து பேச ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த பரந்தூர் விஷயமும் நிறைய பேரால் பேசப்படாமலே இருக்குது. ரெண்டு வருஷத்தை தாண்டி வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆயிரம் நாட்களை தாண்டி போராடிக்கிட்டு இருக்க ஒரு ஒரு போராட்டம். அந்த போராட்டத்துக்கு ஆளுகின்ற அரசு கொஞ்சமும் வந்து செவி சாய்க்கலை அப்படின்றது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு வெறுப்பை தான் வந்து அந்த மக்கள் இடையில ஏற்படுத்தும். நம்ம வந்து நிறைய பேசுவோம், நம்ம மாவோயிஸ்ட்டை பற்றி பேசுவோம், அப்புறம் வந்து நக்சலை பற்றி பேசுவோம். இது எல்லாமே அந்த சொந்த மக்களை அந்த சொந்த அரசு வந்து வஞ்சிக்கிறது மூலமாக அவங்க வந்து அரசுக்கு எதிராக ஆயுதம் ஏந்தி வந்து போராட்டத்துக்கு போவாங்க. நம்ம இன்னமும் அற வழியில் போராடிக்கிட்டு இருக்கோம். நம்ம மக்கள் வந்து காந்திய வழியில காந்தி ஜெயந்தி அன்னைக்கு ஒரு கிராம சபை கூட்டத்தில் நிறைவேற்றுற ஒரு தீர்மானத்துக்கு கூட எங்களுக்கு வந்து வழி இல்லைன்னு சொல்லி கதறி நிற்கிறாங்க. அவங்களுடைய குறைகளை கேட்கறதுக்கு கூட இந்த அரசு தயாரா இல்லை. இதே அரசு எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன பண்ணாங்க? அவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது போராட்டம் நடத்தின விதம் வந்து வேற மாதிரி இருந்தது. அன்றைக்கு அவர்கள் நடத்திய போராட்டங்களுக்கு எல்லா கட்சிகளும் ஆதரவு கொடுத்தது. அந்த மாதிரி நீங்க vijay அண்ணா அந்த களத்துல இறங்கும்போது அவருக்கும் எல்லா கட்சிகளுடைய ஆதரவும் கிடைக்கும். இது வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டமாக மாறும். இதற்கான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. முக்கியமாக சொல்ல போனால் திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது இது பரந்தூர் விமான நிலையம்னு ஒரு பேர் வச்சிருந்தாங்க. அதற்கு எதிர்த்து போராடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தோடனே என்ன சொல்லிட்டாங்கன்னா அது பசுமை விமான நிலையம்ட்டாங்க. எட்டு வழி சாலைக்கு எதிராக போராடிட்டு இருக்காங்க. இது எட்டு வழி சாலையில் இப்போ பசுமை வழி சாலைன்னு மாற்றிட்டாங்க. ஸோ ஸ்டிக்கர் ஓட்டுற அரசாக தான் இது இருக்குது. இந்த அரசை எதிர்த்து பேசக்கூடிய பேச வேண்டிய ஜனநாயக சக்திகள் எல்லாமே கூட்டணியில் இருக்கிறதுனால வாய்க்கு பூட்டு போட்டு உட்காந்துருக்காங்க. அந்த பூட்டை உடைக்கிற ஒரு சாவியா வந்து இன்னைக்கு வந்திருக்காரு.
ஓகே, இப்போது vijay அவர்கள் வந்து பரந்தூருக்கு போகிறார் இல்லைங்களா, என்னென்ன கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ வந்து வந்திருக்கு. அது வந்து நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன்.
அனுமதி அளித்த இடத்தில் மட்டும்தான் மக்களை சந்திக்க வேண்டும். அதிக கூட்டத்தை கூட்டாமல் அனுமதிக்கப்பட்ட எண்ணிக்கையிலான நபர்களை வர வேண்டும். அனுமதிக்கப்பட்ட வாகனத்தில் அனுமதிக்கப்பட்ட எண்ணிக்கையில்தான் வர வேண்டும். குறிப்பிட்ட நேரத்தில் தான் மக்களை vijay சந்திக்க சந்தித்து முடிக்க வேண்டும். எந்த இடத்தில் vijay மக்களை சந்திக்க உள்ளார் என்பது இன்னைக்கு ஈவினிங்குள்ள வந்துடும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதுதான் வந்து அந்த கட்டுப்பாடுகளில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ். இதை கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
கண்டிப்பாக இந்த கட்டுப்பாடுகள் எல்லாமே வந்து ஒரு நெறிமுறைப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம் தான். இதை கண்டிப்பாக அவர் ஃபாலோ பண்ணுவார் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி பரந்தூருக்கு செல்லறதுக்கு முயற்சி பண்ணவங்க யாரும் பர்மிஷன் கேட்டு போனதாக எனக்கு தெரியல. நாங்களுமே வந்து முயற்சி பண்ணியிருந்தோம். இதுக்கு முன்னாடி வந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணால் அங்கே காவல்துறையால் தடுத்து நிறுத்தப்பட்டு திரும்ப அனுப்பப்பட்டோம். ஸோ போராட்டம் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, அந்த மக்களை போய் சந்திக்கிறதுக்குள்ள யாரையும் வந்து உள்ளே அனுமதிக்காத ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு பகுதியாக தான் அது வந்து மாற்றப்பட்டிருந்தது ரெண்டு வருஷமாகவே. ஸோ அந்த இடத்துல போகிறதுக்கு ஒரு பர்மிஷன் கேட்குறது அப்படின்றதே வந்து ஒரு நல்ல சைன். நீங்கள் அரசு வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு விஷயம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அதை செய்யறதுக்கு சட்ட ரீதியாக நம்ம எப்படி போகலாம் அப்படின்ற அணுகிற ஒரு அணுகுமுறை வந்து கண்டிப்பாக வருங்கால இளைஞர்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். இவர் அணுகிறாரு, காவல்துறை அவருடைய கடமையை சரியாக செய்கிறாங்கன்னு நான் இந்த விஷயத்தில் பார்க்குறேன். ஏன்னா அந்த இடத்துல அவர் கூடும் பொழுது மாநாட்டே நம்ம பார்த்தோம், கட்டுக்கடங்காத கூட்டம், நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேஷனல் ஹைவே பிளாக் பண்ணுற அளவுக்கு ஒரு சம்பவம் வந்து நடந்தது. ஸோ அதே மாதிரி இந்த காஞ்சிபுரம் காஞ்சிபுரம்னும் போது வட மாவட்டங்கள்லேருந்து சென்னையை இணைக்கக்கூடிய ஒரு ஹைவே உள்ள ஒரு பகுதி. சப்போஸ் அந்த இடத்துல வந்து உள்ள அதிகப்படியான ஆட்கள் சேர்ந்துட்டாலோ அங்கே ஏதாவது அசம்பாவிதம் நடந்துட்டாலோ அதற்கும் வந்து பொறுப்பு வந்து காவல்துறையை தான் சொல்ல போகிறோம், அரசு சொல்ல போகிறோம். ஸோ அதனால் வந்து நான் வந்து உண்மையில என்ன சொன்னேன்னா இவங்க பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சேன். பட் அதை கொடுத்துருக்காங்க. பர்மிஷன் கொடுக்காத போது மேலும் அதிருப்தி அதிகமாகும் மக்கள் மத்தியிலன்றதுனால பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. பர்மிஷன் கொடுத்ததுலேயும் அவர் போய் ஸ்கோர் பண்ணுவாருன்னும் போது கொஞ்சம் கலக்கம் இருக்கத்தான் செய்யும். இந்த இடத்துல இந்த ஒரு விதிமுறைகள் ரொம்ப பேசிக்காக தான் இருக்குது, அதை வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுற மாதிரிலாம் இல்லை. ஸோ அவருக்குமே அது வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு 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 நல்ல ஒரு சந்திப்பாக இருக்கும். ஏன்னா அவர் வந்து பனையூர் வீட்டில் கூப்பிட்டு நிவாரணம் கொடுத்ததை வந்து நிறைய பேர் விமர்சித்தாலும் அந்த மக்களை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு நிமிஷம் பேசக்கூடிய ஒரு தருணமாக அதை வந்து அவர் பயன்படுத்திட்டாரு. அந்த மக்களும் மகிழ்ச்சியாக தான் போனாங்க, யாரும் வந்து குறை சொல்லலை. ஸோ அந்த மாதிரி இந்த இடத்துல போயிட்டு அமைதியாக போராட்டம் நடத்தக்கூடியவர்கள் அவருடைய கோரிக்கை என்ன அப்படின்றத தெளிவாக பேசணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதற்கான வழிமுறையாக இது சரியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் பார்க்கும்போது கரெக்டாக தான் இருக்குன்னு தோணுதா?
இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இப்போ வரைக்கும் கொடுத்துருக்க ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வரைக்கும் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதுவே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் போறாரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கூட்டம் வந்து கூட்டம் கண்டிப்பாக கண்ட்ரோல் இல்லாமல் வரும்.
அதான் போறாருன்னு முடிவாயிருச்சு.
ஏன்னா நம்ம வந்து இப்போ காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இந்த பிரச்சனை நடக்குது, அந்த இடத்துல தளபதி போறாரு அப்படின்னும் பொழுது எல்லா மாவட்டங்களில் இப்போ வேலூர் மாவட்டம், திருவண்ணாமலை, இந்த பக்கம் திருவள்ளூர்லேருந்து சென்னையிலேருந்து எல்லா மாவட்டத்துலேருந்து நிர்வாகிகள், தொண்டர்கள், ரசிகர்கள் எல்லாருமே அங்கே கூட போகிறாங்க. கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மாசான க்ரௌடு சேர போகுது அப்படின்னும் போது அவங்க அதுக்கு மேலே ஏதாவது வந்து அசம்பாவிதம் நடந்தது அப்படின்னா இவங்க மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இதெல்லாம் பயன் பின்பற்றலைன்னு சொல்லி ஒரு பட்டியல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் மூலமாக வந்து vijay வந்து தடுத்து நிறுத்தணும் அவங்க நினைக்கல.
நம்ம விட்டா மாதிரியே இருக்கணும், அதை வந்து ரொம்ப விட்டுறாமல் பிடிச்ச மாதிரியே இருக்கணும் அப்படின்றது தான் வந்து அரசு நினைக்குதுன்றது தான் நான் பார்க்குறேன்.
கூட்டம் கட்டுக்கடங்காமல் போகும். இன்னொரு பக்கம் வந்து vijay அவர்களும் மக்கள்கிட்ட வந்து பேசுவார். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்போது அது கட்டுக்கடங்காமல் போகுது அப்படிங்கிறப்ப கைது வரைக்குமே வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரியான விஷயத்துக்கு எதுவும் போறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கா எப்படி?
கைது நடவடிக்கை எனக்கு தெரிஞ்ச அரசு போகாதுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா போனாங்க அப்படின்னா தமிழ்நாடு ஸ்தம்பிச்சிரும். இப்போ ஒரு நாள் வந்து அவரை கைது பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னா தாவேக்காவுடைய வளர்ச்சியை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது தமிழ்நாட்டில். அந்த அளவுக்கு வளரக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்குது. ஏன்னா வந்து அவருடைய கட்சியுடைய கூட்டத்துக்கு அவர் போகல, மக்களுடைய பிரச்சனை ரெண்டு வருஷமாக தீர்க்கப்படாத பிரச்சனை, இந்த வந்து இந்த திராணி இல்லாத இந்த திமுக அரசு இந்த மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி ஒன்று ஒன்றா இப்போ வராரு. நீட்டில் நீங்கள் பொய் வாக்குறுதி கொடுத்து ஏமாத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு அறிக்கை மூலமாக வந்து கொடுத்துட்டாரு. அடுத்து இந்த பரந்தூர் மக்களுக்கும் அவங்க கொடுத்த பொய் வாக்குறுதியை உடைக்கிறதுக்கு இங்கே போயிருக்காரு. அடுத்தடுத்து இவங்க சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் எதெல்லாம் செய்யலையோ அது எல்லாத்தையும் உடைக்கிறதுக்கு அவர் கண்டிப்பாக போக போகிறார். ஆசிரியர்கள் போராட்டம் நடக்கும், செவிலியர்கள் போராட்டம் நடக்கும், அடுத்து வந்து போக்குவரத்து தொழிலாளர்கள் சங்கம் போராட்டம் நடக்கும், சாம்சங் பிரச்சனை இன்னும் தீரல அதுவும் போராட்டம் நடக்கும். இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டில் அதிமுகவுடைய பத்து ஆண்டு கால ஆட்சியில் நடக்காத போராட்டங்கள் அடுத்த ஒரு வருடத்தில் நடக்கும், பிரம்மாண்டமாக நடக்கும். அதுவும் vijay அண்ணா தலைமையில் நடக்கும். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, வரலாறு காணாத போராட்டங்கள் தமிழ்நாட்டில் நடக்க போகுது திமுக அரசை எதிர்த்து இந்த ஒரு வருஷத்தில் நடக்க போகுது.
இந்த ஒரு வருஷத்துல டிவிகே சார்பில்.
டிவிகே சார்பில் நடக்கும். எந்த போராட்டங்கள் நடந்தாலும் அங்கே டிவிகே ஆதரவாக நிற்கும். அதுதான் வந்து நம்ம எதிர்பார்க்க வேண்டிய அடுத்த வருஷத்துடைய ஒரு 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 நியூ இயராக இருக்க போகுது.
ஓகே, இருக்கிறதே இன்னும் ஒரு வருஷம்தான். அந்த ஒரு வருஷத்தை இந்த மாதிரியான வேவ்ல தான் பயன்படுத்திக்க போகுதா டிவிகே?
இல்லை, மக்களுடைய நிலை அந்த மாதிரி தானே இருக்குது. இப்போ வந்து நீங்கள் பாலுங்க, எல்லாத்துக்கும் போராட்டம்ன்றது அவங்க வந்து தீர்வு.
எல்லாத்துக்கும் போராட்டம் அப்படின்னா அது எப்படி சார்?
இப்போ பரந்தூரில் நடக்கிற பிரச்சனை தமிழக வெற்றி கழகமாக போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்கு இல்லை, மக்களுடைய பிரச்சனை மக்கள் போராடுறாங்க, அதற்கு அவருடைய ஆதரவை தெரிவிக்கிற மாதிரி அவங்களுக்கு ஆறுதலை சொல்கிற மாதிரி நேரில் போய் அவங்க பிரச்சனை கேட்குற மாதிரி அங்கே போறாரு. இது அடுத்த கட்டத்துக்கும் போகலை, எதுவுமே அவங்களுக்கு தீர்வு கிடைக்கலன்னுமோ போராட்ட வடிவத்துக்கு வந்து ஆகணும். போராட்டத்திலையும் தீர்வு கிடைக்கலன்னும் போது வழக்காக அது நீதிமன்றத்துக்கு போய் ஆகணும். தீர்வு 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 தீர்வை நோக்கி தான் அவர் பயணிக்கிறார். தீர்வுக்கான அரசியல் தான் அவர் செயல்படுத்துறாரு. ஸோ அதை தான் வந்து இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அடுத்து போராட்டம் மட்டுமே எல்லாத்துக்குமே தீர்வான்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு பிரச்சனைக்கும் இப்போ நான் இத்தனை போராட்டங்கள் சொன்னேன், இது எதுவுமே வந்து thamizhaga vetri kazhagam தன்னெழுச்சியாக எடுத்து நடத்தப்பட பிரச்சனை கிடையாது. போராட்டம்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான அரசு ஊழியர்கள் ரோட்டில் வந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல தமிழக வெற்றி கழகத்துடைய ஆதரவு போய் சேரும். அந்த ஆதரவு சேரும் பட்சத்தில் மற்ற கட்சிகள் தானாக வந்து ஆதரவு கொடுக்கும். அப்படி கொடுக்கும் பட்சத்தில் அந்த போராட்டத்துடைய வீரியம் அதிகமாகும். அந்த போராட்டம் நடத்தக்கூடிய மக்களுக்கு தேவைகள் அரசால் செய்து தரப்படும். தரப்படவில்லை என்றால் அந்த அரசு அரசு அகற்றப்படும். இதை வந்து அரசு வந்து கண்டிப்பாக உணர்ந்திருக்கு. இதை செஞ்சாலும் ஸ்கோர் பண்ண போகிறது vijay அவர்கள் தான். இதை செய்யவே இல்லை அப்படின்னாலும் ஸ்கோர் பண்ண போகிறது vijay அண்ணா அவர்கள் தான்.
இந்த போராட்டங்களை ஏதோ ஒரு விதத்துல vijay அவர்களும் டிவிகேவும் பயன்படுத்திக்குதுன்னு எடுத்துக்கலாமா?
அரசியல் கட்சியாக ஒன்று ஆரம்பிச்சுட்டு மக்கள் பிரச்சனைகளுக்கு இந்த போராட்டங்களுக்கு களத்துக்கே வராமல் வீட்டிலே இருந்தால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஓகே, ம- மறுபடியும் அதே விமர்சனம்.
மறுபடியும் அதே பிம்பம் ஸ்டார்ட் ஆகும். இதை பண்ணால் என்ன சொல்ல போறீங்கன்னா, இதை அரசியல் பண்ண போறீங்களா அப்படின்றது வந்து சொல்ல போறீங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இவர் வந்து ஒரு ஒரு பஞ்ச் டைலாக் ஒன்று சொன்னார் மாநாட்டில். அவங்க பாசிசம்னா நீங்கள் என்ன பாயாசமான்னு கேட்டார் இல்லையா? இவங்க பண்ணுற பாயாசம் இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியுது. ஒரு ஒரு விஷயத்துல அந்த பாயாசம் எந்த அளவுக்கு கிண்டுறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இன்னொரு பஞ்ச் டைலாக் வந்து ஃபேமஸ் ஆனது, எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணாமல் அவியலா பண்ணணும்னு சொல்லி நம்ம முன்னாள் இப்போ முதலமைச்சர் முன்னாள் எதிர்கட்சி தலைவராக இருந்தப்போ பேசினார். அதுவுமே நல்லா ட்ரெண்டிங். ஏன்னா இன்னைக்கு எதை பண்ணாலுமே அரசியல் பண்றியா அரசியல் பண்றியா அரசியல் பண்றியான்னா அரசியல் கட்சி வேற என்னதான் பண்ணும்? எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு சாலையில் இறங்கி போராடணும். பாலியல் வன்கொடுமையா அதில் அரசியல் பண்றீங்கன்றீங்க, இதை நீங்கள் பண்ணது இல்லையா? பண்ணியிருக்கீங்க. இதே சிப்காட் பிரச்சனைகளா அரசியல் பண்றீங்கன்றீங்க, நீங்கள் பண்ணது இல்லையா? அரசியல் பண்ணியிருக்கீங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது. இதே விமான நிலையத்துக்கு நீங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிங்களா இல்லையா? தெரிவிச்சிங்க. எப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது அரசியல் பண்ணீங்களா? பண்ணீங்க. சிப்காட்டு இதுக்கு எதிராக வந்து போராடினாங்க, நில கையகத்து பரத்துக்கு எதிராக விவசாயிகள் போராடினா அவங்க மேலே குண்டாஸ் போட்டீங்க. நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து போராடினீங்களா? போராடினீங்க. அரசியல் பண்ணீங்களா? பண்ணீங்க. இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு ஆளுங்கட்சியாக வந்தோடனே எதிர்கட்சிகளோ இல்லை அரசியல் கட்சிகளோ யார் எதை பண்ணாலும் நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க அரசியல் பண்ணுறீங்க அரசியல் பண்ணுறதுக்கு தான் சார் அரசியல் கட்சி. வேற என்ன தான் பண்ணணும் சொல்லுங்கள்? அரசியல் கட்சி எப்படி உங்கள் கூட கூட்டணியில் சேர்ந்துக்கிட்டு ரெண்டு சீட்டு மூணு சீட்டு வாங்கிக்கிட்டு பொட்டிகளை வாங்கிக்கிட்டு நாங்கள் வந்து பொத்திக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஒரு ஒரு அரசியல் கட்சி அப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? தமிழ்நாடு வந்து இன்னைக்கு இவ்வளோ முன்னிலை முன்னே முன்னேறி போயிருக்கு அப்படின்னா இங்கே ஆண்ட தலைவர்கள் அப்படி. இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர் எப்படி நான் பார்க்குறேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாறில் அன்புமணி அவர்கள் வந்து ஒரு வார்த்தையை சொல்லி முதல்வர் இன்னைக்கு இன்றைய முதல்வரை பேசுவார். அதுதான் உண்மை நான் நம்புறேன். இன்னைக்கு அந்த வார்த்தையை என் வாயால் நான் சொல்ல வேணாம்னு நான் நினைக்கிறேன்.
என்ன வார்த்தை?
அது வந்து நிறைய பேருக்கு தெரியும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி தான் இருக்குது இது வந்து. அதாவது இன்னைக்கு நான் எப்படி பார்க்குறேன்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஊதி பெரிதாக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய பலூன், ஊதி பெரிதாக்கப்பட்ட ஒரு பிம்பமாக தான் நான் அவரை பார்க்குறேன். ஏன்னா அவருக்கு ஏதோ வந்து திறமை இருந்து கலைஞர் மாதிரியோ இல்லை எம்ஜிஆர் மாதிரியோ இல்லைன்னா வந்து ஜெயலலிதா மாதிரியோ இவர் வந்து ஒரு மிகப்பெரிய தலைவராக நான் வந்து ஏற்றுக்கிற நிலையில் இல்லை. அதிகாரிகள் நீங்கள் ஆடிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள கட்டு கட்டுப்படுத்தக்கூடிய கடிவாளம் கட்டக்கூடிய திறமை முதல்வருக்கு இல்லைன்றதை நான் பார்க்குறேன்.
ஓகே, இப்போ இல்லை.
இப்போ இல்லை,
ஓகே, இதுக்கு முன்னாடி இருந்ததா?
அவர் முதல்வரே இப்போதான் ஆயிருக்காரு.
இல்லை, இதுக்கு முன்னாடி முதல்வர் இல்லைனாலும் ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் துணை முதலமைச்சராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் கலைஞர் அவர்கள் தொய்வு நிலையில இருக்கும்போது ஒரு ஆளுமையான ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அவர் தான் முன்னாடி வந்து நின்று இருக்காரு. அதனாலதான் இப்ப இல்லையா அப்ப இருந்ததா அப்படின்னு கேட்கிறேன்.
அதாவது அப்பொழுது அவருடைய திறமை எப்படி இருந்தது அப்படின்னா, தெரியாமல் கையெழுத்து போட்டு தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் போராட்டம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு பதிமூணு பேரை சுட்டு கொண்டாங்க தெரியுங்களா? அந்த விரிவாக்கத்துக்கு கையெழுத்து போட்டது யாரு?
அப்ப சிஎம் இருந்தது யாரு?
துணை முதல்வராக இருந்து இவர் வந்து விரிவாக்கத்துக்கு கையெழுத்து போட்டிருக்காரு, தெரியாம போட்டுட்டேன்னு சொல்லியிருக்காரு
ஆறு டு பதினொன்று அந்த ஆட்சியில்.
அந்த ஆட்சியில். சரிங்களா? ஸோ இவருடைய திறமை அப்பவும் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. அப்போ கலைஞர் இருந்ததுனால அதை பெரியப்படுத்தலை. இவர்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நீட்டு பிரச்சனை பெருசாக இருந்ததுன்னா அது இவ்வளோ பெருசாக ஆயிருக்காது. நான் அடித்து சொல்கிறேன், அனிதா போன்ற நூறு மாணவிகள் மாணவர்கள் தற்கொலை பண்ணிட்டு இருந்தாலும் இந்த நீட்டு பிரச்சனை பெருசாக இருக்காது. இவர்கள் திமுக ஆளுங்கட்சியாக இருந்திருந்தால், எதிர்கட்சியாக இருந்திருந்தால் அரசியல் பண்ணி அது பெரிய பிரச்சனையாக்குனாங்க. இன்னைக்கு பேசுகிறாங்கல்ல சட்டசபையில், இது வந்து மத்திய அரசு கையில் தான் இருக்குது. ஏன் இந்த வியாக்கானம்லாம் ஏழு வருஷமாக தெரியலையா? இன்னைக்கு பேசுகிறீங்கல்ல, இது வந்து எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தலில் நான் வேட்பாளர் நின்னேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நான் வேட்பாளர் நின்னேன் வேலூர் தொகுதியில். அப்போது எனக்கு வந்து அங்கே வேலூரில் இருக்க ஒரு இளைஞர் வந்து மெசேஜ் அனுப்புகிறாரு, ஆனால் நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நின்னீங்க, நான் உங்களுக்கு ஆதரவு தெரிவித்து நான் உங்களுக்கு ஓட்டு போட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நீங்கள் நிற்கிறீங்க, திமுக வந்தால் நீட்டை வந்து விலக்கிடும்னு சொல்லி உறுதியாக சொல்கிறாங்க, அதனால் இந்த முறை நான் அவங்களுக்கு போடுறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க, எனக்கு மெசேஜ் போட்டேன். அவன் எனக்கு சொல்லணுன்ற அவசியம் கிடையாது, நான் அவங்ககிட்ட பேசினது கிடையாது, பழக்கம் கிடையாது. நிறைய பேர் மெசேஜ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி வந்து ஆதரவு தெரிவித்து மெசேஜ் பண்ணியிருந்தவங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல எனக்கு ஓட்டு பண்ணியிருக்கேன்னு சொல்லி அவன் மெசேஜ் பண்ணான். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவன் எனக்கு வாக்கு செலுத்த முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு காரணமாக நீட்டை சொன்னான். ஒரு இளைஞனுக்கு அவனை நம்ப வச்சு ஓட்டு வாங்கிட்டீங்க. இன்னைக்கு வந்து சட்டசபையில் வந்து இவ்வளவு தைரியமாக ஒரு முதல்வர் வந்து பேசுறாரு அப்படின்னா இதை வந்து எப்படி எடுத்துக்கிறது? இது ஏமாற்றதான் எடுத்துக்க முடியும். அப்போ vijay அவர்கள் கொடுத்த அறிக்கை நூறு சதவீதம் உண்மை தானே? இதை தான் வந்து இன்னைக்கு வந்து எடுத்து வைக்கணும். ஒரு ஒரு பிரச்சனையிலையும் அவர் இந்த மாதிரி வந்து எடுத்து வைப்பார், நிலைப்பாடு எடுத்து வைப்பார், மக்களோட போராட்டங்களுக்கு நிற்பார், மக்களுக்கு வெற்றியை தேடி தருவார், அவரும் வெற்றி பெறுவார்.
ஓகே, எல்லாருமே பரந்தூரை சொல்லும்போது வேங்கை வயலும் வந்து சொல்லுவாங்க, அதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்கு. இப்போ வந்து ஒன்றுனா வந்து அவருடைய கடைசி படம், நம்ம போன முறையே பேசணும், அவருடைய கடைசி படம் கமிட் பண்ண முடிய போகுது. அதற்கப்புறம் முழு நேர அரசியல், மார்ச் மாதத்துலேருந்து மாவட்டம் தோறும் வந்து நடைப்பயணம், சுற்றுப்பயணம் இதெல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய நிர்வாகிகள் பட்டியலும் வந்து வெளியாகிறதா சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு தருணமாக வந்து கண்டிப்பாக இருக்கும். நான் சொன்ன நூறு பிரச்சனைகள் இல்லை, ஆயிரம் பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த ஆயிரம் பிரச்சனைகளும் தானாக வெளியே வரும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதற்கு முன்னாடி வெளியே வந்து போராடினா என்ன நடக்கும்னு நான் சொல்கிறேன். இப்போது ஒப்பந்ததார ஊழியர்கள், தூய்மை பணியாளர்கள் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு நூறு பேர் ஒரு ஒரு மாநகராட்சியில் போராடுறாங்க, எங்களுக்கு ஊதிய உயர்வு கேட்டு போராடுறாங்க, இல்லை அப்படின்னா அவங்களுடைய பணி நிரந்தரம் கேட்டு போராடுறாங்க அப்படின்னா, இதற்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் ஒரு பர்மிஷன் வாங்குவாங்க, அந்த கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடியோ இல்லை ஏதோ ஒரு பொது இடத்துல கூடுவாங்க, நூறு பேர் கொடி பிடிச்சிட்டு உட்காருவாங்க. ஒரு நாள் உண்ணாவிரதம் இருப்பாங்க, இல்லைன்னா ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, பண்ணிட்டு போயிடுவாங்க. அது அன்றைக்கி செய்தியில் கூட வராது. ஆனால் இன்னைக்கு இந்த ஒரு போராட்டத்திற்கு தவெக ஆதரவு கொடுக்குது அப்படின்ற ஒரு நிலை வந்ததுன்னா நியூஸில் இது பற்றிக்கும். தவெக ஆதரவு கொடுக்குதுன்னா மற்ற கட்சிகளும் வரும், நாங்களும் அங்கே போய் நிற்போம், எங்களை மாதிரி நூறு கட்சிகள் வந்து நிற்கும். அந்த மாதிரி வரும்பொழுது இது கண்டிப்பாக லைம் லைட்டுக்கு வரும், அவர்களுக்கான நீதி கிடைக்கும். எங்களுக்கான நீதி இன்னைக்கு கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு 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 நல்ல எண்ணத்திலேயே வந்து மக்கள் போராட தயாராவாங்க. அதனால தான் நான் சொன்னேன், அடுத்த வருஷம் தமிழ்நாடு ஒரு போராட்ட களமாக இருக்கும் கண்டிப்பாக.
அடுத்த வருஷம் வந்து சட்டமன்ற தேர்தல் வருது,
அடுத்த வருஷன்றது நம்ம இருக்கிற வருஷத்தை சொன்னேன். நீங்கள் இருபத்தி ஆறு மார்ச் வரைக்கும் இருக்குது, நீங்கள் தேர்தல் வரைக்குமே போராட்டங்கள் இருக்கும். கண்டிப்பாக வந்து நம்ம பார்க்க தான் போகிறோம்.
இது எந்த அளவுக்கு டிஎம்கேவுக்கு பாதகமாக அமையும், டிவிகேவிற்கு சாதகமாக அமையும்?
டிவிகேவுக்கு நடக்கிற எல்லாமே சாதகமாக தான் இருக்குது. அவங்க அதை வந்து சாதகமாக தான் பயன்படுத்திக்க போகிறாங்க. ஸோ தெளிவாக தான் வந்து அவர்கள் அரசியல் நகர்வுகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் இப்படி பண்ணியிருக்கலாம், அப்படி பண்ணிருக்கலாம்னு விமர்சனம் பண்ணுவாங்க. கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பார்வை இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இங்கேருந்து வடபழனி போகணுன்னா நீங்கள் ஒரு ரூட் எடுத்து போவீங்க, நான் ஒரு ரூட் எடுத்து போவேன், நண்பர் ஒரு ரூட் எடுத்து போவார். ஸோ எல்லாருக்கும் ஒரு பார்வை இருக்கும். நான் நினைப்பேன் இந்த பக்கம் போனால் குழி பள்ளத்தில் இல்லாமல் நான் நேராக வந்து சேஃபாக போயிடலாம்னு நினைப்பேன். நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, டைம் சேவ் பண்ணுறதுக்கு நான் இந்த குழி பள்ளத்தில் இறங்கி போயிடலாம்னு நினைப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பார்வை இருக்கும். அரசியல் அவருடைய கட்சி, அவர் அந்த கட்சியுடைய தலைவர், தன்னுடைய கட்சிக்கும் இந்த மக்களுக்கும் எது நல்லதுன்னு அவர் முடிவு எடுப்பார். அவர் கண்டிப்பாக அது த சரியான முடிவாக எடுக்கிறாரு, எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் எடுப்பார், கொண்டு போவார்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. திமுகவுக்கு இது பாதகமான்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்ததுலேருந்து அவங்களுக்கு பாதகம் தான். அதை செயல்படுத்த முடியாதுன்றது பிடிஆர் அவர்கள் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர்லேயே அவர் சொன்னார். பல தேர்தல் வாக்குறுதிகளை செயல்படுத்துறது எப்படின்னு தெரியல, கடந்த ஆட்சியாளர்களுடைய நிதி நிலையை நாங்கள் வெள்ளை அறிக்கையாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வெள்ளை அறிக்கையெல்லாம் வெளியிட்டாங்க. இப்போ இந்த நாலு ஆண்டுகள் கடந்துருச்சு. இந்த நாலு ஆண்டுகளுடைய வெள்ளை அறிக்கையை நான் எதிர்பார்க்குறேன். தமிழ்நாடு அரசு அவருடைய தமிழ்நாட்டுடைய நிதிநிலை அறிக்கையை வெள்ளை அறிக்கையாக கொடுத்தாங்க அப்படின்னா அடுத்து தேர்தல் வாக்குறுதி கொடுக்கறதுக்கே திமுக திணறும். ஏன்னா இவங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை செய்யலை, செஞ்சதும் அறவரை, சொல்லாததையும் செய்வோம் சொன்னதையும் செய்வோம்னு சொன்னாங்க, சொன்னதையும் செய்யலை, சொல்லாத எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்காங்க. எப்படி செய்கிறாங்க? சிப்காட்டில் வந்து நிலம் எடுக்கிறது, குண்டாஸ் போடுறது விவசாயிங்க மேலே. இந்த பக்கம் பரந்தூர் விமான நிலையத்துக்கு வேற பேர் வச்சு பசுமை விமான நிலையம் வச்சு அங்கே போராடுறவங்கள உள்ளவே வந்து சிறைப்படுத்தி வச்சிருக்காங்க. அங்கே இருக்க மக்களை லிட்டரலாக சொல்லணும்னா சிறைப்படுத்தி வச்சிருக்காங்க. வெளியிருந்து யாரும் உள்ள வரக்கூடாது, உள்ளேருந்து யாரும் வெளியே போகக்கூடாதுன்ற மாதிரி. ஸோ இப்படி வந்து ஒரு ஒரு பிரச்சனைகள்லையும் மக்கள் விரோத போக்கை வந்து அரசு கையில் எடுக்குது. இதைத்தான் தளபதி மாநாட்டில் சொன்னார், அவங்க பாசிசம்னா நீங்கள் என்ன பாயாசமானு. இது பாயாசம் தான், இந்த பாயாசம் தான் இவங்க கிண்டிட்டு இருக்காங்க. இந்த பாயாசத்தை கண்டிப்பாக வந்து ரொம்ப நாள் தாங்காது, திரிஞ்சிரும், கெட்டு மக்களுக்கு தெரிஞ்சிரும். ஸோ கண்டிப்பாக மாற்றம் வந்து உறுதி.
லாஸ்ட்டாக சின்னதாக ஒரு விஷயம் கேட்குறேன். இன்பநிதி அவர்கள் பற்றி சமீபத்தில் சில விஷயங்கள் விமர்சனங்கள் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கு. ஜல்லிக்கட்டில் அவரை தான் முன்னிலைப்படுத்தி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணாங்க அப்படின்ட்டு, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சிம்பிளா?
ஸோ ஜல்லிக்கட்டு வந்து இப்போ வந்து தமிழ்நாடு இதில் வந்து ஆவணியாபுரம், மதுரையில் வந்து அலங்காநல்லூர் எல்லா இடத்துலையும் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ பேசு பொருள் எங்கே வந்தது அப்படின்னா, ஒரு மக்கள் பிரதிநிதி, ஒரு அமைச்சர், ஒரு மாவட்ட ஆட்சியர், இவர்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு மேடை, அமைச்சராக உதயநிதி அவர்கள் போயிருக்காரு. அந்த இடத்துல வந்து அவர் குடும்ப உறுப்பினர், அவருடைய மகன், அவர் கட்சி உறுப்பினர் கூட கிடையாதுன்னு சொல்லுவாங்க கேட்டால். ஏன்னா வந்து வாரிசு அரசியலில் வந்து எங்களோட முடியட்டும்னுவாங்க. ஏன்னா என் என் பையனோ என் மருமகனோ யாரும் அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு சத்தியம் பண்ணி ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பேசின ஒரு தான் இன்னைக்கு முதல்வராக இருக்கார். அவங்க குடும்பத்தில் யாரெல்லாம் அரசியல் இருக்காங்கன்னு தெரியும். அடுத்து என்ன விமர்சனம் வந்ததுன்னா, வந்த உடனே அவருக்கு எம்எல்ஏ சீட்டு, அதுக்கப்புறம் கட்சி பதவி, அப்படியே அமைச்சர் ஆகிட்டீங்க, துணை முதல்வர் ஆகிட்டீங்க, அடுத்து அவர் தான் முதல்வராக போறீங்கன்னும் போது ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது வருஷமாக அவர் வந்து அரசியல் இருந்து வந்திருக்காருன்னும் போது அவர் வந்து இந்த கட்சிக்காரங்களோட சேர்ந்து பயணிச்சது, போனது, வந்தது எல்லாத்தையும் சேர்த்து போடணும்ல. அதனால இன்னிலேருந்து அதை ஃப்ரேம் பண்ணுற மாதிரி இருக்குது. எல்லாருக்கும் என்ன உறுத்தல் அப்படின்னா, அந்த இடத்துல உதயநிதி அவர்கள் உட்காந்துருந்தாரு ஓகே, உதயநிதி அவருடைய மகன் உட்காந்துருந்தாரு ஓகே, உதயநிதி மகனுடைய நண்பர்கள் உட்கார்றதுக்காக அங்கே அமைச்சரை வந்து அவர் பண்ண வேலைகள் வந்து அந்த முகம் சுழிக்கிற மாதிரி இருந்தது. இது வந்து அரசியல் ரீதியாக விமர்சிக்கலாம்னு இல்லை, ஒரு மனிதாபிமான அடிப்படையில் ஒரு ஒரு பெரியவங்க, ஒரு பதவியில் இருக்கிறவங்க, அவங்கள எல்லாரும் முன்னாடி அங்கே நிற்க வைக்கிறதுன்றது ஏற்புடையதாக இல்லை. இது வந்து அவங்களுடைய கட்சி கொள்கைகளுக்கே வந்து நேர்மாறாக இருக்குது.
ஒரு ஒரு சுயமரியாதை இயக்கம்னு சொல்லி ஆரம்பித்து இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம்னு ஆட்சியில் வந்து உட்காந்துருக்கீங்க. ஒரு சுயமரியாதை ஒரு அமைச்சருக்கு கொடுக்க வேண்டிய சுயமரியாதை அங்கே இல்லை. ஒரு மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு சுயமரியாதை இல்லை. அந்த இடத்துல அவங்க வந்து நிற்க வைக்கப்படுறதோ இல்லை வந்து மாற்றி அமர்த்தப்படுறதோ இதெல்லாம் வந்து அவர்களாக சுயமரியாதை இருந்தால் மேடையிலேருந்து இறங்கி வந்திருக்கணும். எனக்கு இந்த மேடை எனக்கான மேடை இல்லை, எனக்கு வந்து சுயமரியாதை இருக்குது, ஏன் சுயமரியாதையை நான் காப்பாற்றிக்கணும், இதுதான் பெரியார் சொல்லி கொடுத்தாருன்னு சொல்லிட்டு அங்கேருந்து இறங்கி வந்திருந்தாங்கன்னா சுயமரியாதைக்காரர்கள் அந்த இடத்துலயே வந்து எழுந்து நின்றுக்கிட்டு பூஜா தூக்குற வேலையை பண்ணுறதெல்லாம் வந்து அமைச்சராக இருந்தாலும் சரி மாவட்ட ஆட்சியராக இருந்தாலும் சரி மக்களுக்கு அது ஒரு முகம் சுழிக்கிற ஒரு விஷயமா தான் இருக்குது. இதை விமர்சனம் தாண்டி அவங்களுடைய கட்சி கொள்கையை எங்கேயுமே பின்பற்றப்படுறதில்லைன்றதுக்கு இதுவும் ஒரு உதாரணமாக நான் பார்க்குறேன்.
ஓகே, நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.